அனகொண்டா பற்றிய 10 மிரள வைக்கக்கூடிய உண்மைகளை பார்க்கலாம் வாங்க. அனகொண்டா என்ற பேரை சொன்னாலே வந்து காலிவுட் படங்கள் தான் நினைவுக்கு வரும். மனிதர்கள் விழுங்கும் ராட்சத பாம்புகளில் வந்து சித்தரிக்கப்பட்டாலும் உண்மையில் அனகொண்டாக்கள் மிகவும் வந்து சுவாரஸ்யமான உயிரினங்களாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீளத்தில் வந்து மலைப்பாம்பு முதலிடத்தில் இருந்தாலும் இடையில அனகொண்டா தான் உலகில் வந்து மிகப்பெரிய பாம்பாக இருக்கிறதா. ஒரு நன்கு வளர்ந்த பச்சை அனகொண்டா சுமார் பார்த்தீங்கன்னா 250 கிலோ வரை எடை கொண்டதாக இருக்கும். மற்றது அனகொண்டாக்கள் விஷமற்ற பாம்புகள். அவை வந்து தங்கள் இரையை கொள்வதற்கு விஷத்தை வந்து பயன்படுத்துறதில்ல. மாறாக பார்த்தீங்கன்னா தங்கள் வலிமையான உடலால் இரையை வந்து பார்த்தீங்கன்னா சுருட்டி இறுக்கி மூச்சு திணறடித்து கொள்கிறதாம். அனகொண்டாக்கள் பார்த்தீங்கன்னா நிலத்தை விட நீரில் தான் அதிக நேரம் செலவிடுமாம். அவற்றின் கண்கள் மற்றது மூக்கு துளைகள் தலையின் மேற்புறத்தில் அமைந்திருக்கிறது. இதனால் உடல் முழுவதையும் நீருக்குள்ள மறைத்து கொண்டு இரையை வந்து வேட்டையாட முடியும்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான பாம்புகள் பார்த்தீங்கன்னா முட்டையிடும். ஆனால் அனகொண்டாக்கள் குட்டி போடும் வகை பாம்புகள். அதாவது பெண் அனகொண்டா ஒரே நேரத்தில் 20 முதல் 40 குட்டிகள் வரை வந்து ஈனும்னு சொல்லப்படுகிறதா. மற்றது அனகொண்டாவின் தாடை எலும்புகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்படுறதில்ல. அவை வந்து நெகிழ்வான தசை நார்கள் மூலம் இணைக்கப்பட்டுள்ளன. இதனால் தன் தலை அளவை விட பல மடங்கு பெரிய இரையை கூட வந்து அதனால் முழுதாக விழுங்க முடியுமாம். அனகொண்டாவின் உணவு பட்டியலில் காட்டு பன்றிகள், மான்கள், பறவைகள், ஆமைகள் மற்றது சில சமயங்களில் வந்து ஜாகுவார் போன்ற பெரிய விலங்குகளும் வந்து அடங்கும்னு சொல்லப்படுகிறது. பொதுவாக பல விலங்கினங்கள்லாம் ஆண்கள் தான் பெரிதாக இருக்கும். ஆனால் அனகொண்டாக்கள்லாம் ஆண் பாம்புகளை விட பெண் பாம்புகளை உருவத்திலும் எடையிலும் வந்து மிகப்பெரியவை. இனப்பெருக்க காலத்திற்கு பிறகு கர்ப்பிணி பெண் அனகொண்டாக்கள் பார்த்தீங்கன்னா சில சமயங்கள்ல சிறிய ஆண் அனகொண்டாக்களை கொன்று தின்று விடும்னு சொல்லப்படுகிறது. அனகொண்டாக்களால் நீருக்குள் அடியில் சுமார் 10 நிமிடங்கள் வரை மூச்சு பிடித்து வந்து இருக்க முடியுமாம். இது வேட்டை ஆடுவதற்கு மட்டுமில்லாமல் ஆபத்தில் இருந்து தப்புவதற்கும் உதவுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் காடுகளில் வாழும் அனகொண்டாக்கள் சராசரியாக 10 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். ஆனால் மனிதர்களின் பராமரிப்பில் அவை 30 ஆண்டுகள் வரை கூட வாழக்கூடும்னு சொல்கிறாங்க. அனகொண்டாக்கள் இயற்கையின் மிக சிறந்த படைப்புகளில் ஒன்றும். திரைப்படங்களில் காட்டுவது போல அவை மனிதர்களை தேடி வந்து வேட்டையாடுறது இல்லை. மனிதர்கள் வந்து சீண்டாத வரை அவை ஆபத்தானவை அல்ல. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.